கண்டிப்பா நான் வித்து தரேன் பாட்டி உங்களுக்கு.
ஆ
பாட்டி, இப்போ வந்து தெப்பக்குளத்துல நீங்க பதினோரு வருஷமா கொழுக்கட்டை விற்கிறேன்னு சொன்னாங்க. அதை பத்தி கேக்குறதுக்காக வந்திருக்கோம்.
ஆ
இந்த கொழுக்கட்டையில எவ்வளவு பாட்டி உங்களுக்கு லாபம் கிடைக்கும்?
எனக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா கிடைச்சிட்டே இருந்துச்சு.
சரி சரி சரி.
இப்போ இருபது ரூபா கிடைக்குது. கடன் போகுது. கடன் போனால் எனக்கு ஒன்றும் கிடைக்காது.
உங்களுக்கு குழந்தைங்க எல்லாம் பாட்டி?
எனக்கு குழந்தை இல்லை, நீ தான் குழந்தை, எல்லாரும் குழந்தைங்க
ரொம்ப நன்றி பாட்டி. ஓகே, உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்றவங்க மறுபடியும் உங்ககிட்ட கேட்டு வாங்குவாங்கல்ல?
வாங்குவாங்க,
டேஸ்ட்லாம் நல்லா இருக்கும்ல பாட்டி?
அது நல்லா இருக்கும்.
ஓகே, மதுரை மக்களுக்காக ஒரு சர்வீஸா பண்றீங்க.
ஆமாம்.
ஓகே பாட்டி, உங்களோட சர்வீஸ் தொடர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் பாட்டி.
ஆ எனக்கு வந்து இன்னொரு பிள்ளைய எடுத்துச்சு இந்த மாதிரி.
ஓகே பாட்டி. ம்
எனக்கு வந்து ரெண்டு மூணு பேர் எடுத்திருக்காங்க இந்த மாதிரி.
ம் ம்
எனக்கு எடுத்து இந்த மாதிரி சொன்னாங்க, உங்களுக்கு என்ன வேணும் கேட்டாங்க.
ம் சரி.
நீங்கள் என்ன வாங்கி தரீங்களோ வாங்கிக்கிறேன்ட்டு.
ஓகே
அதுக்கு மேலே நான் எதுவும் பேசலை.
ஓகே. உங்க ஃபேமிலிஸ் பாட்டி, உங்க கணவர் என்ன பண்றாங்க?
எங்கள் கணவர் இல்லை, அஞ்சு வருஷம் ஆச்சு.
எப்போ இறந்தாங்க? ஓகே, எந்த உதவி இல்லாம நீங்க சுயமா உழைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா பாட்டி?
தெய்வத்தை தான் பார்க்குறேன்.
சூப்பர் பாட்டி. ஆ
நான் தெய்வத்தை நம்பியிருக்கேன், யாரையும் நம்பலை.
ஓகே பாட்டி. ஓகே, ஒரு நாளைக்கு எல்லா கொழுக்கட்டையுமே வித்துருமா பாட்டி?
ஆ வித்துட்டு தான் போவேன்.
ஓகே. ஆ ஓகே, என்னென்ன ஸ்பெஷல் செய்வீங்க பாட்டி?
கேப்ப கொழுக்கட்டை, அரிசி கொழுக்கட்டை, மடு கொழுக்கட்டை.
சரிங்க பாட்டி.
ஒரு நாளைக்கு கேப்ப கொழுக்கட்டை போடுவேன், ஒரு நாளைக்கு பிட்டு போடுவேன், ஒரு நாளைக்கு கேப்ப கொழுக்கட்டை மடு கொழுக்கட்டை போடுவேன்.
சரி. ம் ஓகே
அதான், அவ்வளோதான்.
ஓகே, உங்களுடைய சேல்ஸ் வந்து ரொம்ப தொடர எங்களுடைய வாழ்த்துக்கள் பாட்டி. நீங்க எப்பவுமே ஆண்டவனோட அருள்ல நீங்க நீண்ட நாள் நல்லா இருக்கணும்னு நாங்க விரும்புறோம்.
நாங்கள் நல்லா தான் இருக்கேன்.
இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றவங்க நிறைய பேர் வருவாங்க.
நீங்கள் என்ன எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க?
எப்போ பாட்டி?
நீங்கள் எனக்கு என்ன ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க?
பாட்டி, உங்ககிட்ட நாங்க நிறைய கொழுக்கட்டை வாங்கி சாப்பிடுறோம் பாட்டி. இந்த ஏரியாவுக்கு வந்தா நல்லா இருக்கு பாட்டி.
ஒன்றுமே வாங்க மாட்டேறீங்களே.
பாட்டி, நாங்க இன்டர்வியூ எடுத்துட்டு நாங்க உங்ககிட்ட சாப்பிட்டுட்டு தான் பாட்டி போவோம்.
ஆ
சொல்லுங்க, அடுத்து உங்களுக்கு என்ன கொஸ்டின் கேட்கணுமோ கேளுங்க.
எனக்கு எதுவுமே வேண்டாம்.
ஆ, வேற என்ன வேணும்?
எனக்கு வியாபாரம் தான் பார்க்கணும். நான் வியாபாரம்
ம் வேற எதுவும் பிசினஸ் பண்ணணும்னு ஐடியா இருக்கா உங்களுக்கு?
எதுனாலும் செய்யணும் பார்க்குறேன், கிடைக்கப்பட வருது, காசு கிடைக்கப்பட வருது.
சரி, என்னென்ன செய்வீங்க? என்னென்ன டிஷ் எல்லாம் செய்வீங்க நீங்க?
மடு கொழுக்கட்டை செய்வேன், ரொட்டி சுடுவேன், வீட்டுக்கிட்டே ரொட்டி சுட்டு விற்பேன்.
சரி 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 சரி.
அதுக்கெல்லாம் காசு வேணும், மண்ணெண்ணெய் கிடைக்கப்பட வருது.
ம் ம் ம்
அதுக்காக நான் கம்முன்னு இருக்கேன்.
மீனாட்சி அம்மன் அருளாலையும் சொக்கலோட சொக்கரோட அருளாலையும் உங்களுக்கு எல்லாமே பரிபூர்ணமா கிடைக்கணும்னு இந்த நிமிஷத்துல இருந்து நாங்க வேண்டிக்கிறோம் பாட்டி. நிச்சயமா உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல ஹெல்ப் கிடைக்கும்.
எனக்கு எதுனாலும் ஒன்று செய்யணும்ப்பா.
நிச்சயமா பாட்டி, கண்டிப்பா கிடைக்கும். ஆஹ்
நான் யாருக்கும் பத்து ரூபா காசு கேட்கல.
ஓகே.
வீட்டு வாடகை அஞ்சு அஞ்சாயிரம் ஆயிடுச்சு நான் இருக்கிற வீட்டில்.
ம் ம்
இந்த மாதத்துல தான் செஞ்சுருக்காங்க.
ம் ம்
யார் தருவா எனக்கு? ஒரு ஆளுகிட்ட போய் கேட்டு ஒரு ஆளுகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க தவளை கொடுக்க காலம் இந்தா தரேன் அந்த தரேன் ஏமாத்துறாங்க எனக்கு.
ம் ம் ம்
நான் இதை வச்சு ஒப்பத்துங்க.
உங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்து நிறைய வீடு தேடியே ஹெல்ப் பண்ண பாலா சாரே வருவார் பாட்டி, நாங்க நம்புறோம். பரவா பாட்டி?
தரேன். ஆறு பத்து ரூபா.
நைட் நேரம் கொலக்கட்டையே சாப்பிட மாட்டோம். இந்தாங்க பாட்டி.
இது கொலக்கட்டை துண்டு வாட்டி கொலக்கட்டை கிடக்கு.
ரொம்ப பெருசா இருக்குடி. இந்தாடி குட்டி.
ஏங்க இல்லை, நீங்கள் இப்போ இது பண்ணுங்க. போதும், பத்து ரூபாய்க்கு தான்.
பாட்டி போதும், பத்து ரூபாய்க்கு போதும் பாட்டி.
இருபது ரூபாய்க்கு வச்சிருக்கேன்.
பத்து ரூபாய் போதும், பத்து ரூபாய் போதும்.
பத்து ரூபாய்க்கு போதும்.
ஆறு வாங்கி யார் யார் சாப்பிட்றது?
ஆ
பத்து ரூபாய் போதும். அதான் பத்து ரூபாய் போதும், பத்து ரூபாய் போதும்.
தான் இருக்கு, ஜிபே தான் எங்ககிட்ட.
ஆறு பத்து.